வணக்கம் நண்பர்களே, தினமும் சிந்திப்போம். இன்னைக்கான கேள்வி, எட்டு தொகை நூலில் உள்ள அகமும் புறமும் கலந்த நூல் எது? விடை பரிபாடல். ரெண்டாவது, நற்றிணை பாடலில் உள்ள அடியின் எல்லை? விடை 9 முதல் 12 அடி வரை. உங்களுக்கான கேள்வி, எட்டு தொகை நூல்களில் உள்ள நூல்கள் என்னென்ன? அதை நீங்கள் தான் கமெண்ட் பண்ண போகிறீங்க. நன்றி நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் தமிழ் மொழி காக்கும் முருகன் அப்படின்ற ஒரு கதை போயிட்டுருக்கு. மொத்தம் அது பாகம் 5 அப்படின்றதில் போயிட்டுருக்கு. அந்த வீடியோவும் பார்க்க விரும்புகிறவங்க சேனலை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும், பாருங்கள். அதுக்கும் உங்கள் ஆதரவு தாங்க. நன்றி. மீண்டும் ஒரு முறை நன்றி.